கடந்த 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்ததே இவிஎம் என்கிற மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களில் தில்லுமுள்ளு செய்துதான், மோசடி செய்துதான் என்று இன்றைக்கு பரவலாக அறிவியல் பூர்வமான தரவுகளோடு வல்லுநர்கள் கருத்துக்களை கூறி வருகின்றனர். வட இந்திய மாநிலங்களில் இவிஎம் கூடவே கூடாது, வேண்டவே வேண்டாம் என்று வலியுறுத்தி போராட்டங்கள் வலுப்பெற்று வருகின்றன. விவசாயிகளின் போராட்டம் ஒரு புறம் வலுவாக நடைபெறுகிறது என்றால், இன்னொரு புறம் ஜனநாயக சக்திகள் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தை பயன்படுத்தவே கூடாது, மீண்டும் வாக்குச்சீட்டு முறைகளை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தி போராட்டங்கள் ஆங்காங்கே நடைபெற்று வருகின்றன. பிரதமர் மோடி அவர்களை இவிஎம் பிரதமர் என்றே அவர்கள் அழைக்கிறார்கள். அந்த அடிப்படையில் கடந்த ஜனவரி 29ஆம் ஜனவரி 3ஆம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இவிஎம் கூடாது, ஒப்புகைச் சீட்டு இணைக்கப்பட்டால் இவிஎம்ஐ பயன்படுத்தலாம், இல்லை என்றால் பழைய முறை வாக்குச்சீட்டு முறை மீண்டும் நடைமுறைக்கு வர வேண்டும் என்று வலியுறுத்தி ஆர்ப்பாட்டங்களை தமிழ்நாடு முழுவதும் நடத்தினோம். அதே கோரிக்கையை வலியுறுத்தி இரண்டாவது கட்டமாக இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் 38 மாவட்டங்களிலும் மாவட்ட தலைநகரங்களில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறுகின்றன. சென்னையிலே நடைபெறும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் தோழமை கட்சி தலைவர்கள் தோழர் ஜி ராமகிருஷ்ணன் அவர்களும், தோழர் மு வீரபாண்டியன் அவர்களும், திரு ஐயநாதன் அவர்களும், காந்தராஜ் அவர்களும் பங்கேற்று கருத்துரை வழங்க இருக்கிறார்கள். இந்தியா கூட்டணி கட்சிகள் அனைத்தும் ஒருமித்த கருத்தின் அடிப்படையில் இவிஎம்மோடு 100 விழுக்காடு விவிபேட் என்று சொல்லப்படக்கூடிய ஒப்புகைச் சீட்டுகளை இணைத்து தேர்தலை நடத்த வேண்டும், அந்த ஒப்புகைச் சீட்டுகளை வாக்குப்பெட்டியில் போடுவதற்கு உரிமை அளிக்க வேண்டும், அதனை எண்ணி தேர்தல் முடிவுகளை அறிவிக்க வேண்டும் என்று தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்தியா கூட்டணியின் தீர்மானத்தை மீண்டும் வலியுறுத்தக்கூடிய வகையில் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகளின் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. தொடர்ந்து ஜனநாயக சக்திகளை ஒருங்கிணைத்து இவிஎம்முக்கு எதிரான விழிப்புணர்வை மக்களிடத்தில் எடுத்துச் செல்வோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.